Friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஆனந்தியோட அம்மா வீராவை பிடிச்சி செம்மையாக திட்டி விட்டுறாங்க. கோர்ட்டில் இங்கே வீட்டில் தங்கறதுக்கு மட்டும்தான் உத்தரவு போட்டிருக்காங்க. நீங்கள் நினச்ச நேரத்தில் நினச்சது சாப்பிட்றதுக்கெல்லாம் கேட்கறதுக்கு உத்தரவு போடல. என் பொண்ணை பற்றி நீங்கள் தப்பாக பேசுவீங்க, உங்களுக்கு நான் எல்லாம் சமைச்சு கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி செம்மையாக பேசி விட்டுறாங்க. ஆனந்தியோட அப்பாவும் அவங்க அண்ணியும் கைத்தட்டி சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வீரா அப்படியே மெதுவாக வெளியில் போயிட்டு உங்களுக்கெல்லாம் நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் வாய்ஸில் பேசிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தா குமரன் வந்து இப்போ ஆனந்தியை பார்க்கறதுக்காக அவங்க தறிக்கு போயிட்டு அந்த மெட்டீரியல்லாம் கொடுக்கறதுக்கு ரெடியாக வராங்க. புதுசு புதுசாக சட்டெல்லாம் போடுறாங்க. கோட்டி வந்து நல்லா கிண்டல் பண்ணுறாங்க. அடுத்து வீரா கிட்ட அந்த வக்கீல், ஒரு கிரிமினல் வக்கீல் இருப்பாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் சாராயம் குடிச்சிட்டு உட்காந்துட்டு பேசும்போது உங்களுக்கு எதிராக வந்து அதாவது உங்கள் ஒய்ஃப் ஆனந்தி வந்து ஏதாவது ஆதாரத்தை கொண்டு வந்துட்டா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. வீரா வந்து அப்படிலாம் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா ரொம்ப கோவப்பட்டு அப்படிலாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த வக்கீலே அப்படியே பயந்து போயிடுறாங்க. நான் அதுக்கெல்லாம் விட மாட்டேன், எல்லாம் சொல்லி வச்சிருக்கேன், ரெடி பண்ணி வச்சிருக்கேன் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தறியில் பார்த்தோம்னா ஆனந்தி உட்காந்துட்டு அப்படியே ரொம்ப யோசனையாக இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அதாவது வந்து இப்போ அங்கே ஒர்க் பண்ணுறாங்கல்ல அந்த அக்கா வந்து வரும்போது இந்த மாதிரி குமரன் வராங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு பார்த்தோம்னா ஆனந்தி அவசர அவசரமாக எந்திரிச்சு போய் இப்போ குணவதி கிட்ட குமரன் வந்தாருன்னா நீயே பேசி அமுச்சு விட்டுரு, எனக்கு வந்து இப்போ மூடு ஒன்றும் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அதாவது இன்னொரு ரூம்குள்ளார போயிடுறாங்க. இப்போ குமரன் வந்து பார்க்க ஆனந்தியை பார்க்கறது தானே வராரு, மெட்டீரியல்லாம் எடுத்துகிட்டு வந்து பார்க்கும்போது பார்த்தோம்னா இப்போ குணவதி தான் பேசுகிறாங்க. ஆனந்தி எங்கன்னு கேட்கும்போது உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்க. உடனே ரொம்ப பதட்டத்தோடு விசாரிக்கிறாரு. இல்லை இல்லை நல்லா தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பின்னாடி இருந்து ஆனந்தி இதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ ரொம்ப விசாரிச்சுட்டு அந்த மெட்டீரியல்லாம் கொடுத்துட்டு எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு குமரன் அங்கேருந்து கிளம்புறாரு. இப்போ குணவதி வந்து ஆனந்தி கிட்ட பாரு அவர் எவ்வளோ பதறி போகிறாரு, உன்னை பற்றி எப்படி விசாரிக்கிறார் பாரு, ஏன் இப்படிலாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனந்தி வந்து அப்படியே அமைதியாக இருந்துடுறாங்க. அடுத்து ஆனந்தியோட அப்பா வந்து இப்போ வீரா வந்து அந்த ஷூட்டிங் எடுக்கிற அந்த இடம் இருக்குல்ல, அங்கே போய் எல்லாத்திட்டையும் விசாரிக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே பார்த்தா வீரா ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தா ஆனந்தியோட அப்பாவுக்கு ஒன்றுமே புரியல. அவர் அப்படியே யோசிச்சு யோசனையோடு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆனந்தி, குணவதி, ஆனந்தியோட அண்ணி அவங்க மூணு பேரும் உட்காந்து வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஒரு வேளை வீராவை கட்டி போட்டு எல்லா உண்மையும் வாங்கிடலாமா அப்படி இப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் போது வீடு ஃபுல்லும் கேமரா வச்சுருக்காங்க. அந்த விஷயத்துக்கும் கேமரா வச்சு நம்மளை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, வேறு ஏதாவது தான் செஞ்சு ஆகணும்னு சொல்லிட்டு ஆனந்தியோட அண்ணி ஒரு ஐடியா சொல்கிறாங்க, குணவதி ஒரு ஐடியா சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் ஆனந்தியும் ஒரு ஐடியா சொல்கிறாங்க. எல்லாம் மாற்றி மாற்றி ஒரு ஐடியா பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா இப்போ அதாவது ஆன ஆனந்தியோட அப்பா வராங்க. ஆனந்தியோட அப்பா வந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி தான் பொண்ணு இப்போ கட்டிக்க போகிற மாப்பிள்ளை எப்படின்னு விசாரிக்கணும், ஆனால் அவங்க அண்ணன் கூட்டிகிட்டு வந்தாங்க, நான் ஏன் எதுன்னு கேட்காம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், அதனால் இப்போ தான் போய் விசாரிக்கிறேன். ஆனால் சொல்லி வச்ச மாதிரி எல்லாரும் ஒரே மாதிரி பேசுகிறாங்க, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்கிறதுனால இதுக்கு பின்னாடி ஏதோ விஷயம் இருக்குங்கிற மாதிரி அவங்க அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. இப்போ தான் ஆனந்தி சொல்கிறாங்க, சம்மந்தமே இல்லாமல் இந்த பிரச்சனைக்குள்ளார அந்த எலக்ட்ரிஷியன் வந்தாங்கல்ல, அந்த எலக்ட்ரிஷியன் யார் என்னதுன்னு கண்டுபிடிச்சி விசாரிச்சோம்னா எல்லா உண்மையும் தெரியுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோடும் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.